தெரிதா பேரு தெரிதா? போயிட்டாங்களா?
சூடிய மாலை தெருவிலே விடலாமா?
ஏய் டைம் சேர்ந்து போடா. ஃபோன் பண்ணா ஃபோன் பண்ணா இப்போ போ போ. ஆ
என் மனதில் உன் மனதை இணைத்தவன் நீதானே.
கோயில்.
ஐயா
இறுதி வரை துணை இருப்பேன் என்றதும் நீதானே. சொன்னதும் நீதானா? சொல் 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 என் உயிரே.
வாங்க போடலாமா?
என்னங்க,
வாங்க போடலாமா?
ஏய் ஏய்,
நாம இங்க வந்திருக்க கூடாதுங்க.
வீங்க போதுமா?
இது யாரோட இடம்?
ஏ சொட்ட வாடா வாடா
ஆ? என் இடத்துல வந்து என்ன தேவடி என் தாசி வேசி கேட்க முடியுமா? கிளம்பு, ஓடு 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 ஓடு.
வந்துருங்க, போயிடலாம், வந்துருங்க.
வாடி கேள்வியா
ஆ இப்படி வா, கேட்கலாமா?
போயிரு போயிருமா.
எது வாசி நானா சொன்னியே சொல்லு சொல்றா.
ஓ ஓ தெரியாம சொல்லிட்டு தேவடியா. தேவதை தேவதை அம்மா தேவதை அம்மா பேச மாட்டேன்.
தேவதை, இதுக்கு மீறி எதனா பேசுவியா? இது யாரோட இடம்?
ஊ ஏட்டா தப்பு
இந்த இடத்துக்கு வந்தது ஓடு.
ஓடுறா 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 ஓடு, நிக்காத ஓடு. இந்த இடத்துல இது மீறி வந்தீங்க அந்த ஏய் உட்கார்றாக்கியா.
வர மாட்டோமா? தெரியாம ஓட்டம். இங்க உட்காந்துக்கிறேன்.
அவன் பேச்சு கேட்டு இந்த தாசி வீட்டுக்கு வந்தோமே.
அப்போ நான் சொன்னேன், அவன் நாட்டில இருந்து ஜனத்தை தந்தா வெட்டி தட்டி போடு.
அசிங்கப்படுத்திட்டாலே நம்ம டேய் ஹரி, டேய் டேய் யாரா அவன?
அடி போடி கையா பூஜாச்சி மாதிரி எப்படி இருக்குது? உன்னை தாண்டி உதவாங்க நிற்கிறேன் நானு.
டேய் டேய் பூதேவி வாடா.
தோற்றம் பண்ணி எப்படி நிற்கிறேன் போறோம்?
டேய் வாடா.
வாடா வாடா,
ஓ, நீ வாங்க வேண்டியதானே உத யாரையா வாங்குங்க?
எல்லாம் நல்லதுக்கு வா.
நல்லதுங்க நல்லதுக்கு. ஐயோ, அச்சு அடி பாய்ச்சி பிடிச்சுமா.
என்னடா செய்யறது?
அவ கூட்டாளா?
நாங்களும் வாங்கணுமே.
ஆ ஆ கூட்டாளா கூட்டாப்பா.
போயிட்டாடா போயிட்டா. அவ இனிமே வரமாட்டா. என்னங்க, நம்முடைய நம் மகனை நாம் தான் காப்பாற்ற வேண்டும்.
நம்ம நாட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்.
ஏமா
நம்முடைய நாட்டிற்கு எப்படியாவது அழைச்சிட்டு போகணும்.
தெரியாம இங்க வந்துட்டுமானு
ஆமாண்டா, அதற்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு.
நான் அப்பயே சொன்னேன், இந்த மாதிரிலாம் வேணான்னு. என் வார்த்தை கேட்டுருப்பீங்களா நீங்க?
டேய் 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 டேய், அதெல்லாம் மறந்துடு.
வந்து யாரும் உதவாங்க வாங்கி வாங்கி இங்க போய் என்னத்தா
என் மகனை நான் காப்பாற்ற.
உட்காரு, ஏந்திரு, உட்கார்றா, ஏந்திரு, உட்கார்றா, ஏந்திரு, உட்கார்றா, ஏந்திரா, உட்கார். இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
ஐயோ, நான் வரலமா.
ஆ
அந்த தொட்டு தான் கொடுத்தா
வரலாமா?
வரமாட்டேன்.
ஓடு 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 ஓடு. எங்க வரீங்க? இதுக்கப்புறம் இந்த இடத்துல சவுண்டு கவுண்டு கேட்டுச்சே
வர மாட்டோமா? எப்படியா வர மாட்டோமா? வர வர மாட்டோமா? நான் வர போறேன்.
அந்த பயம் இருக்கணும்.
கிளம்புறேன், கிளம்புறேன்.
டேய் டேய்
இதான் வராங்க பாரு.
டேய்
எப்படியா போயிட்டான்?
டேய் ஹரி, ஹரி,
அடி போடி தேவடியா,
ஏய்
டேய் வாடா.
நான் தண்ணி வாங்குறேன். நானு என்ன மாட்டி விட்டு நீங்க ஓடி போட்டீங்க.
ஏண்டா என்ன தேவையான்றியா, அவளை தேவையான்றியானே தெரியலடா.
ஏய்
நானும் தேவையான்டா.
என் படத்தை விட பையா பூஜாச்சி பாரு எப்படி அவருக்கு பணம் வாங்கி வச்சு வேடிக்கை போகிறேன்.
டேய்
வாடா இங்க வாடா இங்க வாடா, நல்ல பையன் வாடா.
வாங்கறதுல வார்த்தைலாம் தடுமாறுது.
என்னதா
எங்க எதை பேசணும்னு பேச தெரியல உனக்கு.
ஏமா வாங்குறது நானும் யாரை பார்த்தாலும் அவன் மாதிரியே இருக்குது எனக்கு.
என்னை பார்த்து தேவையான்றியாடா? நானாடா அப்படியேப்பட்ட ஆளு? ஆ, அதுக்காக எல்லாரையும் தேவடியாடிடுவேன்.
இல்லம்மா, அவளை பார்த்தா கூட உன்ன மாதிரியே இருக்குதும்மா. உன்னை பார்த்தாலும் அவளை மாதிரியே இருக்குது.
வாடா வாடா, கொஞ்ச தூரம் வந்துட்டோம்.
நீ தானா? ஆ
அந்த வீட்டை விட்டு கொஞ்ச தூரம் நடந்து ஓடியாட்டோம்.
ஆ
இனிமே வரமாட்டா. எனக்கு என்னங்க, நம்முடைய மகனை எப்படியாவது ஆமா, அதுக்கு
நம்ம வீட்டுக்கு வரணும். டேய்
வரமாட்டால?
நல்ல யோசனையா இருந்தா சொல்றான்.
வர மாட்டேன் வர மாட்டேன்.
வாடா வாடா வாடா. ஏன்டா அப்படி பயப்படுற?
ஏம்மா வாங்குறது அந்த மாதிரிமா நானு உக்காந்து வச்சு அடிச்சு வச்சேன்.
உட்கார வச்சு அடிச்சாங்க.
ஏம்மா இதுக்கு மேலே இங்கே தறிக்கு தேவையில்ல, வா நம்ம வீட்டு நாட்டுக்கே போயிடலாம்.
ஆ ஏய்
நாட்டுக்கு போறது இருக்கட்டும்.
ஆ தலை மூழ்கிட்டு வந்துரு போலாம்.
மகன் நம்ம வீட்டுக்கு வரணும்டா.
டேய் டேய்
ஏய் டேய் எப்படா
அதுக்காடா பெத்தோம்.
புள்ளைலாம் கட்டி போதுமா?
ஒரே மகன்டா அவன்.
புள்ள முக்கியமா உயிர் முக்கியமா?
இந்த நாட்டுக்கு வாரிசுடா அவன்.
ஏய்
இருக்கட்டும், எனக்கு இந்த நாடே வேணாம், வேற நாட்டுக்கு போற போமா.
இந்த நாட்டை அவன் தான் ஆள ஆளணும். டேய் டேய் டேய், அதுக்காக எங்களை விட்டு நீ விலகி போயிடுவியா?
டேய் முட்டை கலைக்க ஏன் கோவம் வருது உனக்கு?
ஏம்மா சரி என்னமோ நீ சொல்ற, உனக்காக ஒரு யோசனை சொல்றேன்.
என்னப்பா
இரு வரேன். நம்ம ஏன் கஷ்டப்படணும்?
ஆ
கால காலத்துல உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா
ஆ
அந்
அவன் ஏன் தெருவில் விட்டு போ.
சுதாகரன் அந்த போட்டான் பார்த்தியா?
அவன் எங்கேயோ குரல் கொடுக்குறான்.
ஏய்
ரோஜா
ஏன்டா
ஏன்டா இப்படி பயமுறுத்துற எங்களை?
யூடியூப்ல.
ஏம்மா வரல
வரலடா,
வந்துட்டாள்
உங்களை பார்த்தே நாங்க பயந்து போறோம்.
ம்
வந்துட்டாள் கட்டியும் பார்த்து
ஏண்டா எந்த சத்தத்தை கேட்டாலும் அந்த தேவடியா சத்தமாத்தே தெரியும்.
ஏம்மா அதுல இருக்க மாட்டேங்குதுமா, எனக்கு உயிர் போன மாதிரி இருக்குது.
சும்மா இடி, அது போனா போட்டோம்.
போய் நான் பூச்சினுங்க.
ஏன்டா டேய்?
ஏங்க இவன் சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கிறது.
ஆமா, நான்
அவனுக்கு காலாகாலத்துல திருமணத்தை செய்தா அவன் ஏன் தாச்சி விட்டு போறான்னு கேட்கறான்.
அது போனா போகட்டும். நம்ம மகன் தாசி விட்டுக்கிறானே, எந்த பொண்ணு கட்டிக்கும்?
ஆமா, பயமுறுத்துறான்.
கொட்டை அடிச்சா சரியா போகும்.
உக்காராண்டா, இந்நேரம் போயிட்டு போய் தூங்குடா, வந்து எங்களை பயமுறுத்துறான்.
டேய்
டேய், யாரா பொண்ணு கொடுப்பாங்க?
ஓ நீ வரலையா?
என் மகனுக்கு யாரும்
உன்னை கழட்டியா சொத்து நம்ம கழட்டியா இருக்குது ஏம்மா
ஏய் அதை விட்டுறா. அவன் தாசி வீட்டே கதியில கிடக்குறான்.
ஆ
அவனுக்கு எந்த நாட்டு இளவரசி நான் கட்டிக்கிறேன்னு வரப்போறான்.
இரு வரேன். நம்ம தோட்டத்துல கத்திரிக்காய் வச்சுக்கணும்,
கதாநாயகன்
நம்ம
நம்பி அடுத்து கொடுத்ததுல போய் கத்திரிக்காய் இறக்கணும்.
நமக்கு தோட்டம் எங்க கத்திரிக்காய் இருக்குது?
என்னங்க என்ன சொல்றாங்க?
சொல்ல ஒண்ணு புரியலையே.
ஏம்மா நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஏன் நாடாடா போய் இளவரசி போகணும் மகாராணி போகணும்னு தேடணும்?
ஆ ஆ ஆ
அதெல்லாம் வேணாம். நம்மளுடைய அரண்மனை இருக்கிறதுல அரண்மனைக்கு பின்புறம் அங்காளம்மா கோயில் ஒண்ணு இருக்குதுமா.
ஆமா,
ஆ
இருக்கு.
அங்காளம்மா கோயில் ஒரு அனாதை பொண்ணு ஒருத்தர் இருக்கிறா.
ஆஹா,
அனாதை பொண்ணா?
ஏம்மா பாவம், அந்த பெண்ணுக்கு தாய் தந்தை யாருமே கிடையாது.
நல்லா நல்லா இருக்காளா? ஆ
ஐயோ பாவம்.
மா பத்து பொருத்தும் பக்காவா இருக்குமா. பேர் அழகி உத்தமினா அந்த பொண்ணை தான் சொல்லணும், பத்தினா அந்த பொண்ணை தான் சொல்லணும்,
அப்படியா?
ஏய்,
கருப்பு கரசினா அந்த பொண்ணை தான் சொல்லணும்.
அந்த பெண்ணை தான் பையனுக்கு முடிக்கணும்.
அந்த பெண்ணை தான் என் மகனுக்கு மனம் முடிக்கணும்.
வா வா.
அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணா யாரும் கேள்வி கேட்பாங்களா நம்மள?
யாரும் கேட்க மாட்டாங்க.
யாருக்கிட்ட இருந்தா நம்மளுக்கு என்ன ஆகுது?
அந்த கோவிலுக்கு போறோம், அந்த பொண்ணை பாக்குறோம், கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குறோம்.
பேசுறோம் முடிக்கிறோம். ஆ நான் பாத்துக்கிறேன்.
ஒடியா ஒடியா போலாமா?
கல்யாணம் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ண உடனேயுமே விட்டு போயிடுவாங்க. யாருமே இல்லாமல் தனியாக இருக்குதுல்ல, அதுதான்.
போகையில
நம்ம இது வளர்த்து
போறான்டா.
சூப்பராக ஆடுவார். இதுல ஒரு வாட்டி எடுத்தேன் நான். அது ஒரு வெள்ளியாக இருந்தாங்க. அப்போ அபி வரல, அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு.
ஒத்தையடி பாதையிலே ஒரு சன தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தல போல் வாடுதம்மா என்னோட
ஒரு வாரம் அவர் தான் ஆடினார் வெளியே. ஒரே கதை மூணு கதை இருக்குது. வாசல்ல வந்து மனை கொடுத்த சாபம், இது ஒரு கதை, மலர்.
எங்கடா அந்த பொண்ணு? வீடு
அம்மா
அதோ தெரியுது, அதான் அங்காளம்மன் கோவில்.
எங்க இருக்கு?
அதான் அதோ பார்.
அந்த கோவில தான் இருக்காளா?
ஆமா ஏம்மா, ஏம்மா கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்.
டேய், அந்த பொண்ணு பார்க்கணும். எப்படியாகிலும் பேச. ம், கண்டிப்பா பேசணும்.
எப்படி பேசி முடிச்சிடணும். அப்பலாம் வா, ஓடி ஓடி ஓடி.
உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்க்குதம்மா. உச்சி மலை ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக
மலை தோப்புக்குள்ள ஒரு பூ பூத்ததம்மா பாக்குதம்மா.
பச்சை மண்ண போலதான் பால் மனசு தவிக்குதம்மா. காக்கி வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் இருக்குதம்மா. சாமி போட்ட முடிச்சி ஒன்று சாதி சனோ
ஒத்தையடி பாதையில உருசனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட மனசு, வாடுதம்மா என்னோட மனசு.
வந்துட்டுமா?
ஏம்மா இந்த வாசப்படி வந்துட்டோம், கோயில் உள்ளதான் இருக்கும்.
எங்கடா இருக்கிறா? கோவில் என்ன பண்ண அந்த பொண்ணு இருக்கிறான்னு சொன்னீங்க.
அம்மா கோயில் உள்ளதாம்மா அந்த பெண் இருப்பாங்க.
அப்படியா?
அந்த பெண்ணை தேடிக்கிட்டே போலாம் வா.
டேய் டேய், அத போற அந்த பொண்ணா?
ஆ அதே பெண்ணை தான் இருக்கும், வா போலாம்.
அதுவா?
சிரேட்டி போறது அவருடைய கதை தான் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். இந்தியார் மட்டும்.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்தி வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்தி முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோற கோத்தி வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ள பூ போல காத்தி வச்சு கத்தியில கால வச்சு காதல் வழி நடந்து வந்து காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்து கண்ணு ரெண்டும் கட்டி கிட்டி கண்ணாடிய பார்க்கும்.
ஒத்தையடி பாதையில உருசன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஆண்டவா, இந்த பாவியுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்குமா? இந்த பாவி கடைசி வரைக்கும் அனாதையாகத்தான் வாழ்ந்தே இருக்க வேண்டுமா ஆண்டவா?
இன்று முதல் நீ அனாதை இல்லை அம்மா.
அனாதை கிடையாது.
ஆதரவளிக்க ஆள் வந்துட்டாங்கம்மா.
நாங்க இருக்கிறோம், நாங்க இருக்கிறோம்.
இம்மா அவங்க யார் தெரிந்தா? இந்நாட்டு மன்னர் மகாராணி.
மன்னர் மகாராணியா? ஐயா அம்மா வணக்கம்மா.
வாழ்க வாழ்க.
ஆமா, உன் பெயர் என்னம்மா?
அம்மா என்னுடைய பேரும் மலர்.
மலர்.
பொறுத்து அறிவு எந்த குறையும் கிடையாது.
நம்முடைய மகனுக்கு அம்மா, நீ ஒரு அனாதைன்னு சொல்றியே, உனக்கு உற்றார் உறவினர்கள் யாருமே இல்லையா?
ஆமாம்மா, யாருமே கிடையாதும்மா.
ஐயோ பாவம்.
பாவம் பரிதாபம்.
நாங்க இருவரும் இந்த கோவிலை தேடி எதற்காக வந்தோம் தெரியுமா?
எதற்காகம்மா?
என் மகனுக்கு எங்கெங்கோ பொண்ணு பார்த்தோமா, ஒரு பொண்ணு எங்களுக்கு என் மகனுக்கு கிடைக்கல.
கிடைக்கல.
அதற்காக இந்த கோவிலை நாடி வந்திருக்கிறோம்.
அம்மா அதற்காக அம்மனுக்கு ஏதாவது விசேஷ பூஜை செய்யணும் அம்மா.
அம்மா,
அது கல்யாணம் முடிஞ்ச பிறகு.
அப்படி என் மகனுக்கு ஒரு திருமணம் நடந்தா
ம்
நடந்தா அப்படியா?
இந்த கோவிலையே புதுப்பிக்கிறோம். எவ்வளவு பணம் செலவாகனாலும் அதை நாங்க செஞ்சு முடிக்கலாம்னு இருக்கோம்.
பூஜை செய்யறதுக்கெல்லாம் வரலம்மா, பூஜை வாங்கிட்டு தான் வந்துக்கிறோம்.
ஏய் சும்மாறா.
அம்மா உங்களுடைய மகன் திருமணத்திற்காக நான் அம்மன் கிட்ட வேண்டிக்கிறேம்மா. அம்மா நான் போயிட்டு வரேம்மா, கோயில எப்பயுமே வேண்டிட்டு வரேன்.
ரெடி. ஐயோ, இரு, இரு, இரு. எங்க போயிருக்கிறம்மா?
என்னம்மா
நாங்க எதற்காக இந்த கோவிலை நாடி வந்தோம்னு உனக்கு தெரியாது, சொன்னாதானே தெரியும்.
தெரியலையம்மா.
அம்மா, என் மகனுக்கு நான் பெண் பார்த்துட்டேன்.
அம்மா அப்படியா?
ஆமாம்மா,
நல்ல விஷயம் தானம்மா.
தேர்ந்தெடுத்துட்டேன்.
அப்படியா?
யார் தெரியுமா அந்த பெண்ணு?
யாரும்மா?
நீதாம்மா.
அம்மா என்னம்மா வார்த்தை பேசுறீங்க? நான் யார்?
என்னம்மா
யாருமே இல்லாத ஒரு அனாதை. நானோ குப்பை மேடு, நீங்களோ கோபுரம். உங்கள் உயரத்திற்கு என் உயரத்திற்கு ஏணி வைத்தால் கூட எட்டாது. வேண்டாம்மா.
காற்றடித்தா கோபுரத்துக்கு போயிடும் குப்பை.
ஆமா,
அதெல்லாம் தேவையில்லை. இவள் தாய்
ஐயா, நீங்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் உங்களுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைக்க எத்தனையோ நாட்டு ராஜாக்கள் அவர்களுடைய இளவரசி திருமணம் முடிக்க காத்துக் கொண்டிருப்பார்கள்.
குப்பை உன்னுடைய தொப்பை ஒரே சும்மா அது முடி ஒருத்தர் கூட தெரியுமா?
ரொம்ப காத்துன்னு இருப்பாங்க.
மனுஷனுக்கு யார் தெரியுமா அவரு?
நாட்டு இளவரசனா வந்தா கூட உன்ன மாதிரி அடக்க ஒடுக்கம் இருக்காதுமா.
அவங்க பெரியப்பா அவரு. மனுஷனுக்கு கிடையாது தானே?
இப்படி ஒரு பொண்ணை தான் நாங்க
அதனால
அம்மாவுடைய அக்கா வீட்டுக்காரு பேர் ராமலிங்கம்.
தேர்ந்தெடுத்தோம்.
Silent silent.
மறுப்பு மட்டும் சொல்லாதம்மா, உன்னை என் மகளாக பார்த்துக் கொள்வேன்.
அம்மா
நீதான் தாய் இல்லாத பெண்ணுன்னு சொன்னியே, இன்று முதல் உனக்கு தாயா இருப்பம்மா நான்.
வரலட்சுமி தள்ளாத, அடிக்காத.
அம்மா நீங்க என்னதான் சொன்னாலும் திருமணத்துக்கு சம்மதம் கிடையாதும்மா. நான் போயிட்டு வரேம்மா.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
இருமா அம்மா, அம்மா அந்த மாதிரி சொல்லாத.
தேடி வர செல்வத்தை ஏண்டி வேணான்னு தடுத்து நிற்கிறேன்? இத்தனை நாளா இந்த கோவில்ல அனாதையா இருக்கிறியே, யாராவது உனக்கு கல்யாணம் செஞ்சுக்கிறது ஒருத்தனாவது வந்தானா?
இல்லையம்மா.
இது என்ன காரணம்? அந்த அம்மனே உனக்கு அருள் காட்டுறா.
அப்படியா
இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்னு அவளை நினைச்சு பாரு.
ஆ
உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது. நீ மகாராணியாக போற. நீ சாதாரண பெண் அல்ல, நீ ஒரு நாட்டு இளவரசியா மாற போற.
இளவரசி
உனக்கு என்னென்ன தேவை அத்தனை நாங்க செஞ்சு கொடுக்கிறோம்.
எல்லாம் உனித்தா.
எல்லாமே அரசாங்கமே உனக்கு தான்.
அம்மா, இந்த நாட்டு மன்னர் மகாராணி என்கிட்ட வந்து நீங்க கேக்குறீங்க, அதனால திருமணத்துக்கு சம்மதம்மா.
என்னம்மா? ஆமா,
அப்பா ஐயோ ஐயா
பாவி, ஏன்டா கால் மேல போட்டு ஏற்கனவே நாங்க பட்டது போதாதா?
அவரு போச்சு. இதுக்கு
இது எதுக்கு கால் மேல போட்டு தனியில ஏன்டா
வேட்டை
மூதேவி மூதேவி கால் மேலே போடுறாங்க.
ஏ ஏ புடி
விட்றா
புடி வை வைடா வைடா வைடா. கவுரி அடி எதுக்கே வந்து பார்த்தேன்.
சும்மாடா.
எப்படி இருக்குது பாரு.
கால் மேல போட்டு கால் ஏறி வேற மண்ணு வேற எது கொட்டுற மாதிரி கொட்டுது.
மூஞ்சாட்டி எனக்குடா வைட்டா எதுக்கு வரப்பா வைட்டாங்கிறான் வைட்
எல்லாத்தையும் கொட்டிட்டு போக. மூதேவி மூதேவி.
அம்மா, நீங்க இந்த நாட்டு மன்னர் மகாராணி.
காமினி
ஆமா,
ஆமா, இவர் யாரும்மா?
ஏம்மா, நான் தான் உனக்கு சித்தப்பா.
சித்தப்பாவா?
ஏமா சித்து
எனக்கு சித்தப்பாவா?
அவரு பெரியப்பா கத்தின்னு போறவரு.
அம்மா நீ சம்மதம்னு சொன்னா இப்பவே பரிசு போட்டுட்டு போறேன்.
அம்மா, அப்படியே ஆகட்டுமா.
நாளை வெள்ளிக்கிழமையே என் மகனுக்கு உனக்கு திருமணம் ஏற்பாடு செய்கிறேன். இப்போதே நான் பரிசு போடுறேன்.
ஆகட்டுமா?
ஆமா, ஏண்டா
காலைல கசாப் கடிக்கு கத்திங்குது அது.
என்ன செய்யுது அதுக்கு தெரியாது. அங்கதான் கூப்பிட்டு போறான்னு தெரியாது. தெம்பா போகுது கத்திக்கிட்டு.
அம்மா அதெல்லாம் அதெல்லாம் பேச வேணாம்.
டேய், திருமணம் நடக்கத்தானே போகுது, பரிசு போட போறேன்.
ஆகட்டும், திரும்ப நடக்கட்டும். ஆ போட்டு கொடுத்து ஆகட்டும். எடுத்து இந்த பாப்பா கொடுவா.
டேய் டேய் டேய், அத அந்த பரிசத்தை வாங்கறதுக்கு அம்மாங்கார வேணுமே.
என்ன ஆ அம்மாங்காரனா?
இவனே போடு, இவனே போடு. ஆமாங்க அண்ணா.
நீ தான் இன்று முதல் அவளுக்கு தாய் மாமன்.
நானா நாய் மாமா?
ஏய் தாய் மாமன்டா.
ஐயா எனக்கு வேணாமா?
டேய், நானே அவளை மகளா ஏத்துக்கினேன்.
ஐயோ வேணாம் வேணாம்பா.
நீ மாமன் சொல்லக்கூடாதா?
மாமா,
ஐயோ எனக்கு வேணாம்,
போமா போமா,
மாமா வாங்க மாமா.
எனக்கு வேணாமா? வேணாமா?
தாய் மாமன்டா, தாய் மாமன்.
நானா மாமா?
அம்மாங்கார நீ தான்.
என்னமோ ஆப்பு பின்னால வைக்கிற மாதிரி இருக்குது.
மாமா வாங்க மாமா.
நீ தான் வாங்கிக்கணும்.
ஏப்பா
மாமான்னு சொல்லிட்டான்.
இதுல என்னமோ உள்குத்து இல்லையா?
ஒண்ணும் கிடையாதுடா, எல்லாம் நல்லது நல்லதுக்கு தான்.
நான் தான் மாமாவா?
இந்த பரிசுத்தை வாங்கிக்க.
டேய் ராகுகாலம் போறது.
மாமான்னு சொன்னா ஜில்லுன்னு ஆயிடுது பாவம்.
இன்று முதல் இந்த பெண் எங்களது, இந்த பொண்ணு உங்களுடையது.
ஆ ஆகட்டுமா?
நாளை வெள்ளிக்கிழமை மணப்பெண்ணை அழைச்சிட்டு வரது உன் கடமை. என்ன தூக்கி பாக்குற?
இரநூத்தம்பது ரூபாய் போடுவேன்.
எல்லாம் உள்ள இருக்குது, தேவையானது வாரிக்கலாம்.
சரி விடு. இந்தாம்மா ஆமா போங்க.
அம்மா, உனக்கு தேவையான ஆடை அடைகள் அத்தனையுமே இருக்குமா?
அப்படியா?
வேண்டது எடுத்து மாட்டு. மகாராணி போல வா.
நாங்க போலப்பா.
ஐயோ தேடியா வீட்டுக்கு போல ஒத்த வாங்கல
டேய் டேய் டேய், யாரா யாரா? ஏண்டா உனக்கு அதே நினைப்பா?
அவனுக்கு பேய் பிடிச்சிக்குது.
என்னம்மா சத்தம் இது?
அவன் ஒரு மாதிரி,
லூசு.
யார் இவனா?
நான் பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
அவன் பிராண்டு.
பிராந்து.
சரிங்கம்மா.
போயிட்டு மணப்பெண்ணா வந்தா போதுமா?
சரிங்கம்மா.
போயிட்டு வாடி செல்லம், போயிட்டு வாடி குழந்தை.
கிளம்பு அம்மா போ போ என்ன பண்ணுவோம் பாவம்.
எப்படியோ திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டோம். என் மகனுக்கு கல்யாணம், என் மகனுக்கு கல்யாணம்,
ஆமா. ஏண்டி
பரவாயில்ல ஏம்மா.
கல்யாணம் பண்ணணும்,
ஏம்மா
கல்யாணம் தான்.
கல்யாணம் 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 தான்.
ஏம்மா முழு பூசணிக்காவே சோத்துல மறைச்சு மாட்டேன் நீ சாமாத்தியம்மா அதெல்லாம்.
ஏண்டா ஏய் கந்தப்பா
டேய், பேசுறது திறமையா பேசணும்.
இரு, அது போனா போகட்டும்.
ஆகட்டும், கல்யாணம் கல்யாணம்ன்றிய ஏம்மா பொண்ணுக்கு இது சரியா?
பையனை எப்படிட்டா இருக்கு? ஆ
ஆமா,
யாரை வச்சு கல்யாணம் பண்ண போறா?
அதானே, அதான் அருமையா கேட்டான் பாரு கேள்வி.
என்னங்க இதை நினைக்க இதை நினைக்காம நான் அவசரப்பட்டுட்டு கல்யாணம் கல்யாணம்னு.
ஏம்மா இதுக்கு ஒரு யோசனை என்கிட்ட இருக்குது.
என் மகன் வருவானா? எப்படி சொல்றா?
ஏம்மா உதாரணத்துக்கு சொல்றேன், தப்பா நினைச்சுக்க மாட்டியா?
ம், தப்பாவே நினைக்க மாட்டேன்.
வீட்டுக்கார் செத்துட்டாருன்னு வச்சுக்க.
என்னங்க என்னை விட்டு போயிட்டாங்க, என்னை விட்டு போயிட்டாங்க.
ஏம்மா இப்பயே ஒப்பாரி வைக்கிறாமா இவன்?
அட பாவி, ஏன்டா உயிரா இருக்கும் போதே செத்துட்டான்னு சொல்றேன்.
அவர் எப்ப சாவார் தான் நீ பாக்குற வார்த்தையே.
என்னை விட்டு போயிடாதீங்க.
ஏய் ஏம்மா நான் அப்படி சொல்லமா? உதாரணத்துக்கு ஒரு வேளை யாராவது அப்பாவுக்கு மாறு நோவு, அவருக்கு மாறு நோவு வந்துன்னு வச்சுக்க, மாறு நோவுனா ஃபர்ஸ்ட் யாருக்கு தெரியணும்?
உதாரணத்துக்கு ஆமா,
புள்ளி.
புள்ளிக்கு தெரியணும். புள்ளிக்கு அப்பாவுக்கு மாறு நோவு தெரிஞ்சுன்னா பத பதக்கி போடுவான்.
ஏ ஓடிடுவான்.
ஓ
அப்படின்னா மார்வழி வந்த மாதிரி நடிக்கணும்.
வந்த மாதிரி நடிச்சா போதும்.
டேய், நடிப்பை பத்தி எங்க வீட்டுக்காரன் சொல்லாதே, கை தேர்ந்தவர்.
இவரா
ஆமாண்டா,
டேய், நடிகர் திலகத்தை மிஞ்சி வாருடா.
நடிப்பார்.
ஆமாண்டா.
ஏம்மா இவர் நம்பி நான் இறங்குறது நானு
ஏண்டா கொஞ்சம் நடிச்சு காட்டு, கொஞ்சம் நடி.
ஆ ஏய் என்
நடிப்பாரு.
இப்ப நடிக்கிறாரு,
மகன் வரத்தணும்.
ஆ எப்பா நீ பாலை ஊட்ட தேவையில்ல, பயமா ஊட்டல, அப்புறமா பாத்துக்கலாம்.
பால் ஊட்டி வளர்த்த கிளி
பால் ஊட்டுறப்பெல்லாம் இப்ப நம்ம என்ன பண்றோம்?
டேய்.
மாறு நோவு மாதிரி நடிச்சா போதும்.
நடிக்கணும், வலிக்குது
நடிக்கணும்.
ஆசை வார்த்தை பேசி நாய்க்காரங்க
மார்வலின்னு நடிக்கணும்.
அப்படியா?
அப்படி நடிச்சா
போலாமா?
இவனா ஓனர் இருக்கிறார்ல, ஓனர் அவரு காசு இவரு காசு போறாரா?
ரெண்டு பேருமே கதாநாயகன் தான். ரெண்டு பேருமே கதாநாயகன்.
தப் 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 தப்.
இவர் ஆடுற கதை அப்படியே அவரும் ஆடுவார், அவர் ஆடுற இவர்.